ரெடியாப்பா? நல்லா கவனிங்க. டீச்சர் வட்டத்தில் வந்து கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம் அதுக்குரிய படத்தை வச்சுருக்கேன். அதுக்கு மேட்சான படத்தை உங்கள் கையில் கொடுத்துருக்கேன். டீச்சர் சொல்கிறவங்க மட்டும் வந்து அந்த ப அந்த படம் அந்த படம் எதுவோ அதுக்குரியதை வைக்கணும், சரியா? குளிர்காலம் என்ன படம் வச்சுருக்கீங்க சாய்?
குளிர்காலம்.
என்ன படம்?
சொற்று.
நீங்கள் என்ன படம் வச்சுருக்கீங்க?
குல்லா.
ஆ, அதை எப்போ போடுவோம்?
குளிர் அடிச்சா.
அப்போ அது என்ன காலம்?
குளிர்காலம்.
ஆ, அது எங்கே இருக்குன்னு பாருங்க. ஆ, வெரி குட், உட்காருங்க. Super super. அதுக்கடுத்து மழைக்காலம். மழைக்காலம். ஆ, அது என்னதுப்பா? நகுல் என்ன வச்சுருக்கீங்க கையில்? கொடை. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
ஒரு அண்ணா இன்னைக்கு அப்புறம் செஞ்சு தண்ணியில விடுறாங்க.
என்ன தண்ணியில்?
மழை தண்ணியில.
அப்போ அது என்ன காலம்? என்ன காலம்?
மழைக்காலம்.
ஆ, மழை படம் எங்கே இருக்கீங்க? ஆ, வைங்க வைங்க வைங்க. Very good, super super super. அதுக்கடுத்து கோடை காலம் எந்திரிங்க. Very good. Harish, நீங்கள் என்ன படம் வச்சுருக்கீங்க?
ஐஸ்கிரீம் படம்.
அதை எப்போ சாப்பிடுவோம்?
வெயில் அடிச்சா.
ஆ, அப்போ எங்கே போய் வைங்க பார்ப்போம். Very good, super. புவி, நீங்கள் என்ன படம் வச்சுருக்கீங்க?
இளநீ.
அதை எப்போ சாப்பிடுவோம்?
வெயில் அடிச்சா.
ஆ, அதை வைங்க. எங்கே வைக்கணும்? Very good. ஆ, Monish, நீங்கள் என்ன படம் வச்சுருக்கீங்க?
சூரியன்.
சூரியன்லேருந்து என்ன அடிக்கும்?
வெயில்.
ஆ, எங்கே வைக்கணும்?
இங்க.
ஆ, கோடை காலம். பாடீஸ்வரன், நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? சத்தமாக சொல்லு.
பூசணிக்காய்.
பூசணிக்காயா? என்ன அது? நல்லா பாரு, அது என்ன அது? தர்பூசணி. ஆ, அது எப்போ சாப்பிடுவோம்?
வெயில் அடிச்சுனால.
ஆ, சரி, அது எங்கே வைக்கணும்? கோடைக்காலம். Very good. Shivani, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
செருப்பு.
ஆ, செருப்பு. நம்ம எப்போ போடுவோம் செருப்பு?
சூடு சூடா இருக்கா.
ஆ, அப்போ நான் அது என்ன காலம்?
கோடைக்காலம்.
ஆ, எங்கே வைக்கணும்? வைங்க. சூப்பர். எல்லாம் நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.